அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இன்றைய காணொளியில் பரிசுத்த வேதாகமத்தை ஹிந்தி மொழியில் மறுமொழிபெயர்ப்பு செய்ய பெரும் பங்காற்றிய சாம்வேல் ஹெச் கெலாக் அவர்களைப் பற்றி பார்க்க இருக்கிறோம் சாம்வேல் ஹென்றி கெலாக் அவர்கள் செப்டம்பர் ஆறு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தொம்போதில் நியூயார்க்கில் உள்ள லாங் ஐலாண்டில் தேவ ஊழியரான சாம்வேல் கெலாக் மற்றும் மேரி கெலாக் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார் சிறு மிகவும் நோய்வாய்ப்பட்ட அவர் தீர்க்க தரிசன வார்த்தையின்படி வியாதி நீங்கி தேவனின் உன்னத ஊழியத்திற்கு முன்குறிக்கப்பட்டார் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் பிரின்ஸ்டன் கல்லூரியில் பட்டம் பெற்ற அவர் தொடர்ந்து அதே கல்லூரியில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் இறையியல் படிப்பில் பட்டம் பெற்றார் ஹென்றி எம்ஸ்கடர் என்ற ஊழியரின் பிரசங்கத்தினால் கவரப்பட்ட சாம்வேல் கெலாக் அவர்கள் அவரை போலவே தானும் இந்தியாவிற்கு ஒரு மிஷினரியாக செல்ல வேண்டும் என்று ஜெபித்து தீர்மானித்தார் அதன்படி ஏப்ரல் இருபது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலில் இந்தியாவிற்கு மிஷினரியாக நியமிக்கப்பட்ட அவர் அண்டோனன்ட் டபிள்யூ ஹார்ட்வெல் என்பவரை மணந்தார் அந்த இளம் தம்பதியினர் பாஸ்டனில் இருந்து டிசம்பர் இருபது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு அன்று ஒரு வணிக கப்பலில் இலங்கைக்கு புறப்பட்டனர் மூன்று நாட்கள் பயணத்தில் அவர்கள் பயணித்த கப்பலின் கேப்டன் கடலில் ஏற்பட்ட புயலில் கப்பலில் இருந்து அடித்துச் செல்லப்பட்டார் கேப்டன் இல்லாத அந்த கப்பலில் இருந்த துணை கேப்டன் போதிய அனுபவமில்லாத காரணத்தினால் அந்த கப்பலை நடத்தி செல்ல மிகவும் சிரமப்பட்டார் அப்போது கப்பல் இயக்குவதை பற்றி அறிந்திருந்த சாம்வேல் கெலாக் அந்த கப்பலை திறம்பட இலங்கை வரை வழிநடத்தினார் இலங்கையிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் கல்கத்தாவை வந்தடைந்தார் அங்கிருந்து அவரது மனைவியுடன் அவருக்கு நியமிக்கப்பட்ட மிஷன் தளமான உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஃபருகாபாத்துக்கு சென்றார் அங்கு அவர் உள்ளூர் உதவியாளர்களின் உதவியுடன் விரைவாக ஹிந்தி மொழியை கற்றுக்கொண்டார் இந்தியாவிற்கு வந்த ஆறு மாதங்களுக்குள் கெலாக் அவர்கள் ஹிந்தி மொழியிலேயே சபையை நடத்த தொடங்கினார் அவர் நகரத்திலும் அதை சுற்றியுள்ள கிராமங்களிலும் உற்சாகமாய் சுவிசேஷத்தை அறிவித்தார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறில் உடல்நலக் குறைவால் அவரது மனைவி அன்டோனன்ட் மறித்தார் அவரது மரணத்திற்கு பிறகு சாம்வேல் கெலாக் அவர்கள் அவரது நான்கு குழந்தைகளுடன் அமெரிக்காவுக்கு திரும்பினார் அங்கு அவர் கனடா பிரெஸ்பிட்டேரியன் தேவாலயம் மற்றும் அலகினியில் உள்ள இறையியல் செமினரி ஆகியவற்றில் பணியாற்றினார் அவர் எட்நூத்தி எழுபத்தொம்போதில் அவர் சாரா கான்ஸ்டன்ஸ் மேக்ரம் என்பவரை மணந்தார் இந்த நேரத்தில் அவர் இந்தி இலக்கணத்தை தொகுத்து ஒரு புத்தகமாக வெளியிட்டார் அக்காலத்தில் இந்திய சிவில் பணியில் சேர்வதற்கு இந்தி மொழி கட்டாயமானதால் தேர்வாளர்களுக்கு சாம்வேல் கெலாக் அவர்களின் ஹிந்தி இலக்கண புத்தகத்தை படிக்க தேர்வாணையம் பரிந்துரைத்தது சாம்வேல் கெலாக் அவர்கள் இந்தி மொழியில் சிறந்த புலமை பெற்றிருந்த காரணத்தினாலும் அவர் ஹீப்ரு மொழியில் அறிஞராகவும் இருந்தபடியால் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டில் பழைய ஏற்பாட்டின் இந்தி மொழிபெயர்ப்பை திருத்துவதற்காக அவர் மீண்டும் இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டார் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிசம்பர் நடுப்பகுதியில் கெலாக் மற்றும் அவரது குடும்பம் மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பியது அவர் அலகாபாத் மாவட்டத்தில் சிறிது காலம் சுவிசேஷ பணியில் செலவிட்டார் அதன் பின்பு உத்தரகாண்ட் மாநிலத்தில் டெஹ்ராடூனுக்கு இடம்பெயர்ந்த அவர் அங்கு ஹூப்பர் மற்றும் லம்பேர்டு என்கிற மிஷினரிமார்களுடன் இணைந்து பரிசுத்த வேதாகமத்தை இந்தி மொழியில் மொழிபெயர்க்கும் பணியில் ஈடுபட்டார் அந்த சூழ்நிலையில் மே மூன்று ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று அவர் தனது மிதிவண்டியில் சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பன்னிரண்டு அடி உயரத்தில் இருந்து தவறி விழுந்து உயிரிழந்தார் அவரது மரணத்திற்கு பிறகு பரிசுத்த வேதாகமத்தை ஹிந்தியில் மொழிபெயர்க்கும் குழுவில் சாம்வேல் கெலாக் அவர்களுக்கு பதிலாக மூன்றாவது உறுப்பினரை சேர்க்காமல் அந்த மொழிபெயர்ப்பு பணியை தொடர முடிவு செய்யப்பட்டது ஏனெனில் கெலாக் அவர்கள் மரணத்திற்கு முன்பாக விரிவாக தயார் செய்து வைத்திருந்த குறிப்புகள் அந்த மொழிபெயர்ப்பை நிறைவு செய்வதற்கு போதுமானதாக இருந்தது